வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று காலை முதல் நாடு தழுவிய பணிப்புறக்கணிப்பு. முடங்கும் கதிரியக்க தொழில்நுட்ப சேவைகள். பெற்றோரை இழந்த சிறுவர்களுக்கு புதிய வாழ்வு கைகோர்க்கும் புலம்பெயர் உறவுகள். சர்வதேச சட்டத்தை நசுக்கிய இஸ்ரேல் ஐநா தலைமையக இடிப்புக்கு வலுக்கும் கண்டனம். இனி விரிவான செய்திகள். மாளிகாவத்தை தேசிய சிறுநீரக மருத்துவமனையின் பிரதிப்பணிப்பாளரின் முறையற்ற நடத்தைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடளாவிய ரீதியில் அடையாள பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க அரசாங்கம் கதிரியக்க தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி இன்று காலை எட்டு மணி முதல் இருபத்தி நாலு மணி நேர பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாளிகாவத்தை சிறுநீரக மருத்துவமனையின் பிரதிப்பணிப்பாளர் அங்குள்ள கதிரியக்க தொழில்நுட்ப வல்லுநர்களிடம் நடந்து கொள்ளும் விதம் மற்றும் அவரது தன்னிச்சையான செயல்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களால் பெற்றோரை இழந்த சிறுவர்களின் கல்வி மற்றும் நலன் மேம்பாட்டிற்காக பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சுடன் இணைந்து வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்களும் ஆதரவு வழங்க முன் வந்துள்ளனர். இது தொடர்பான சந்திப்பு பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார பிரதி அமைச்சர் நாமல் சுதர்சன தலைமையில் நடைபெற்றது. அதற்கமைய அமைச்சின் முழுமையான கண்காணிப்பின் கீழ் பெற்றோரை இழந்த சிறுவர்கள் உயர்கல்வியை நிறைவு செய்யும் வரை தேவையான அனைத்து செலவுகளையும் ஏற்க தயாராக இருப்பதாக அறக்கட்டளை ஒன்று தெரிவித்துள்ளது. இதனிடையே அனர்த்த சூழ்நிலைகளில் பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கான நிரந்தர நிதி அமைப்பின் அவசியம் குறித்தும் பிரதி அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் சிறுவர்களின் பாதுகாப்பு மற்றும் நலனே அரசின் முதன்மையான இலக்கு எனவும் பிரதி அமைச்சர் நாமல் சுதர்சன தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ஜெருசலேமில் உள்ள ஐநா பாலஸ்தீன அகதிகள் அமைப்பு வளாகத்தை இஸ்ரேல் இடித்தமைக்க கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகளின் நிவாரண முகமை இது தொடர்பில் தனது கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. கிழக்கு ஜெருசலேமில் உள்ள ஐநாவின் பாலஸ்தீன அகதிகளுக்கான வளாக கட்டடங்களை இஸ்ரேல் இடித்து தரமட்டமாக்கியுள்ளது. அங்கு பணியில் இருந்தவர்களை வெளியேற்றிய பிறகு புல்டோசர்கள் மூலம் அங்கிருந்த பெரிய மற்றும் சிறிய கட்டடங்களை இஸ்ரேல் இடித்ததாக ஐக்கிய நாடுகளின் நிவாரண முகமையின் செய்தி தொடர்பாளர் ஜோனாதன் போஃப்லர் தெரிவித்துள்ளார். சர்வதேச சட்டமீறல் காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவி வழங்கும் குழுக்கள் மீது இஸ்ரேல் அரசு கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்து வரும் நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த நடவடிக்கை சர்வதேச சட்டத்தின் மீறும் செயல் என ஐக்கிய நாடுகளின் நிவாரண முகமை சுட்டிக்காட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபரில் இஸ்ரேல் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கத்தில் ஐக்கிய நாடுகளின் அகதிகளுக்கான முகமையின் செயல்பாடுகள் இஸ்ரேலில் தடை செய்யப்பட்டன. இதன் மூலம் பாலஸ்தீனர்களுக்கு உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் அனைத்து மனிதாபிமான உதவிகளையும் இஸ்ரேல் தடுத்து நிறுத்தியுள்ளது. மேலும் இதனை தாண்டியும் உதவி செய்த முப்பத்தி ஏழு உதவி அமைப்புகளின் செயற்பாட்டு உரிமங்களை இஸ்ரேல் ரத்து செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.